எல்லாருக்கும் வணக்கங்க. அன்னைக்கு என்னன்னு தெரியல, நானும் என் ஹஸ்பண்டும் பள்ளிப்பாளையம் கிளம்பி போய் தட்டுவடை செட்டு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு எங்கள் ஊரில் புதுசாக கட்டியிருக்க பாலத்து மேலே போய் பிரித்து ரெண்டு பேரும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்டோம். நல்ல மழைக்கும் சில் கிளைமேட்டுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் எப்பயும் ஸ்நாக்ஸ் வாங்குற கடைக்கு போனால் இங்கிருந்து தான் எல்லா கடைக்கும் ஸ்நாக்ஸ்லாம் போகுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த மொத்த பாக்கெட்டே முப்பத்தஞ்சு ரூபா தான் வருது. தேங்காய் பண்ணு, கடல மிட்டாய் எல்லாமே இருபது ரூபா முப்பது ரூபா. இதுக்கப்புறம் சின்ன வயசுல சாப்பிட்ட கொம்பு ரொட்டி பார்த்தேன். என் ஹஸ்பண்ட் இது சங்கு மண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல ஒரு பேர் இருக்கு. உங்க ஊர்ல என்ன பேருன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு ரெண்டு வாரத்துக்கு தேவையான கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய், மிச்சரு, சிப்ஸ்ன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. என்னன்னு தெரியல, இப்போ என் ஹஸ்பண்ட் கொஞ்ச நாளா ஜிம் போயிட்டு இருக்காங்க, ஹெல்த் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளும் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி முளைக்கட்டின பச்சை பயிறு கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, இந்து உப்பு சேர்த்து கூடவே கொஞ்சம் ஜீரகம், தண்ணி சேர்த்து நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பச்சை பயிரில் தோசை சுடுறேன். நல்லா வருமோ வராதோன்னு பயத்திலே தான் சுட்டுட்டு இருந்தேன். அப்போதான் என் ஹஸ்பண்ட் உள்ள வராரு.
இப்படி இருக்கு, பச்சை வாசம் அடிக்குது, எனக்கு வேண்டாம், ஐயோ.
ஆசாசியா ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இப்படி ஒரு ரியாக்ஷன் வருது. சரி வேற மாதிரி பண்ணுவோன்னு மனசை தேத்திட்டு மறுபடியும் ரெண்டாவது தோசைக்கு முட்டை உடச்சு ஊற்றி வெங்காயம், உப்பு, மிளகாத்தூள், எண்ணெயெல்லாம் ஊற்றி தோசையை நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு அவர் கொண்டு போய் கொடுத்தேன். இதுக்கு மட்டும் நெகட்டிவ் ரிப்ளை வரட்டும், அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடு செய்யக்கூடாதுன்னு நினைச்சேன்.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா.
ம் பொழைக்க தெரிஞ்ச பையன்தான், அமைதியாக சாப்பிட்டாரு, தப்பிச்சிட்டாரு.